கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட வேண்டும் என்று ஜெபித்து கொள்ளுங்கள். அதே போல் வாழ்க்கையிலும் நடந்து கொள்ளுங்கள். சிறுவர் ஞாயிறு பள்ளிகளில் கண்டிப்பாக இதை அறிவித்து நமது நித்திய ஜீவனாகிய பரலோகத்தில் பரலோகத்திலே பங்கை கற்றுத்தர வேண்டும். பரலோகத்திலே நமக்கு பங்கு இருக்கா என்பதை யோசிங்க. பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நமது பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தால் அதை கிறுக்காத வண்ணம் நாம் பூமியில் நடந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு பிரியமாய் கடவுளுடைய சித்தத்தை எப்பொழுதும் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் மேல் விசுவாசம் இருந்தால் மட்டும் போதாது, கிரியையும் இருக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அதனால் கிரியை கண்டிப்பாக இருக்க வேண்டும். தானியேல் புஸ்தகத்திலே பன்னெண்டாம் அதிகாரத்திலே ஒன்று ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் நிகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். வெளிப்படுத்தல் இருபத்தொன்னில் இருபத்தி ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதிலே பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியான ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதிலே பிரவேசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி.